ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா வில்லேஜ் வீடியோ தான். வில்லேஜில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எங்களோட வழமையாக நாங்கள் போனோம்டா எங்களோட ஊருக்கு எப்படி இருப்போம்ன்ற அந்த ஒரு vlog video தான். ஆனால் ஆடு மேய்க்கிறது வந்து புதுசு தான். நான் இன்றைக்கி ஆடு கொஞ்சம் சாய்ச்சி வெளியில் வர்ற எங்களோட அப்பப்பா வந்து இந்த ஆடை மேய்க்கிறதுக்கு கொண்டு போகிறாரு. அந்த வீடியோ தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஆடு செய்ய போகலை. நான் வந்து கொஞ்சம் எங்களோட அப்பப்பாவுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணினாங்க போன இடத்துல. ஆனால் எனக்கு ஆடுண்டா ரொம்ப பயம். சின்ன வயசுலேருந்து எனக்கு ஆடு வந்து முட்டை வந்தது ஒருக்கா, அதுலேருந்து எனக்கு ஆடுண்டாலே பயம். நான் வந்து ஆட்டுக்கிட்ட போகிறதில்ல சின்னதுலேருந்து. ஆட்டிறைச்சி கூட எனக்கு பிடிக்காது. இதனாலேயே என்னடா இப்படிலாம் இருக்குன்னு நீங்கள் யோசிப்பீங்க. எனக்கு ஆடுண்ட பயத்தினால அதை சாப்பிட்றதுக்கும் விருப்பம் இல்லை. நான் சாப்பிட்றதில்ல. சின்ன வயசில் எனக்கு இப்படி ஒரு சம்பவம் இருந்தது. இப்போ வரைக்கும் அப்படி தான் இருக்கேன். நான் அப்பப்பா கொண்டு சாய்க்க போகட்டும்னு நாங்கள் வந்துட்டோம். இப்போ தோட்டத்துக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு கொஞ்சம் காட்டுவோம்னு தான் வந்தாங்க. எங்களோட அப்பப்பா வந்து கத்தரி மரம் போட்டிருந்தார், கத்தரி செடி. அதை தான் உங்களுக்கு காட்டுறதுக்கு வந்தேன் நான். எங்களோட தோட்டத்துக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ தான் இந்த பிஞ்சு பிடிக்குது ஒரு ஒரு இதுவும். இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் போட்டு வந்து அவர் அறுவடை செஞ்சுட்டாரு. அந்த டைம் நான் வரலை. இப்போ ரெண்டாவது வாட்டி போட்டிருக்கிறாரு. அந்த டைம் இப்போ பிஞ்சு தான் பிடிச்சிருக்கு. நான் பறிக்க முடியலை, வீட்டை கொண்டு வரதுக்கு. அடுத்து தோட மரம் ஒன்று இதுக்குள்ளே வச்சிருக்கிறாரு. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு மாமரம் நல்ல காய் கொடுக்கும் இந்த மாமரம். இப்போ சீசன் இல்லாடியாக காய்க்கல. தென்னை மரம் ஒன்று இருக்குது இதுக்குள்ளே. சின்னதாக தான் இருக்கும் தோட்டம். பார்த்தீங்கன்னா இது கத்தரி செடி தான் கொஞ்சம் கூட வச்சிருக்கிறாரு. இது வந்து மொட்டு அதில் அதற்கு பிறகு மொட்டு வந்து அதுக்கு இப்படி தான் பூ இருக்கும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு பிறகு மொட்டு வந்து அப்புறம் எப்படி காய்க்குதுன்னு பார்த்தீங்க, சின்ன காயை வந்து காய்ச்சி அதுக்கு பிறகு தான் இப்படி பெரிய காயாக வருது. எனக்கு பார்க்கவே நல்லா இருந்துச்சு. ஏன்னா ஒரே டைமில் வந்து பூ காய் பிஞ்சு எல்லாத்தையும் ஷூட் பண்ண முடிஞ்சிச்சு எனக்கு இந்த வீடியோவில். இது வந்து வெள்ளரி வெள்ளரிக்காய் வந்து விதை வந்து போட்டிருந்தாங்க, படர்ந்து போயிருக்கு பார்த்தீங்கன்னா. இப்போ கத்தரியை தான் நான் உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கேன்னு பாருங்கள். யாருக்கெல்லாம் கத்திரிக்காய் பிடிக்கும் சாப்பிடன்னு கமெண்டில் சொல்லுங்கள். கத்திரிக்காய் வந்து எனக்கு அவ்வளோவா பிடிக்காது, நார்மலாக பிடிக்கும், சாப்பிடுவேன். இதே போல் தான் இந்த இந்த தோட்டத்துக்குள்ளே நாங்கள் வந்து பைத்தங்காவும் நாட்டியிருந்தாங்க, பைத்தஞ்செடியும். இப்போ கத்தரி மட்டும் தான் பிடிக்கும். பார்த்தீங்கன்னா இந்த சட்டை கலருக்கே ஊதா கலரில் வந்து ஒரு கத்திரிக்காய் நின்றுச்சு. அதை தான் காட்டுறதுக்கு போல காட்டுறதுக்கு வீடியோ கொண்டு கிட்ட வர சொன்னேன் அவர்கிட்ட. பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கத்திரி நிற்கிது.
இதுக்குள்ளே வந்து இவ்வளவு தான் போட்டிருக்கிறாங்க. இன்னொரு இது ஒன்று இருக்குது. யார் யாரெல்லாம் வீட்டில் கருவேப்பிலை வைப்பீங்கன்னு சொல்லுங்கள் கமெண்டில். கருவேப்பிலை இருந்தால் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் அதனாடி வீட்டிலையே வச்சுருக்கிறோம் கருவேப்பிலை. நாங்கள் இப்போ உடனே உடனே பறித்து சமைக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குமென்றதால நாங்கள் அப்படி வீட்டிலையே வச்சுருக்கிறோம். நாங்கள் கொஞ்சம் இங்கே ஊரில் இருக்கிறதால கற்று இது கொஞ்சம் பறித்து எடுத்து நாங்கள் கருவேப்பிலை சமையலுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமெண்டு வார டைம்ல எல்லாம் நாங்கள் அதில் பறித்து எடுக்கிறோம். இப்போதைக்கு கொஞ்சம் பறித்து எடுப்போம்ட்டு பறித்து எடுத்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நான் வெள்ளரி விதை காட்டினேன் பார்த்தீங்களா, எப்படி இருக்குண்டு. இப்படி யாருக்கெல்லாம் இது தெரியும், உங்களோட வீட்லேயும் நீங்கள் இப்படி தோட்டம் செய்கிறீங்களா கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கும் ஒரு எதிர்காலத்தில் இப்படி நானும் ஒரு எங்களோட அப்பப்பா போல் செய்யணும்னு ஆசையாக இருக்குது, செய்வேன். எங்களோட வீடு கட்டினதுக்கு அப்புறம் நாங்கள் இப்படி செய்வோம். இது வந்து சின்ன கருவேப்பிலை. சின்ன கருவேப்பிலை யாருக்கெல்லாம் தெரியுமென்று கமெண்டில் சொல்லுங்கள். சின்ன சின்ன இலையாக தான் இருக்கும். அதுலேயும் கொஞ்சம் பறிச்சு எடுப்போம்னு பறித்து எடுத்தேன். இப்போ இவ்வளோத்துக்கு நான் பறித்து எடுத்துட்டேன், இது போதும். இனி வந்து அன்னவினா பழம் கொஞ்சம் பறித்து எடுப்போம்ண்டு. அன்னவினா நிறைய நின்றது. அப்போ நான் வந்து கொஞ்சம் ஆஞ்சி வீட்டை கொண்டு வருவோம்ன்றதுக்காக வேண்டி நான் ஆஞ்சினான். அதில் வந்து எனக்கு எதிர்பார்க்காத விதத்தில் வந்து பழமும் இருந்துச்சு. அதில் நான் பழத்தையும் பறித்து எடுத்தேன். அப்போ உடனே மரத்தில் ஆஞ்சி சாப்பிட்றதே ஒரு தனி டேஸ்ட்டு தானே. எத்தனை பேர் இப்படி நீங்கள் உங்களோட வீட்டில் வந்து சாப்பிட்றீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீட்டில் இப்போ கடையில் வாங்குறத விட வீட்டில் சாப்பிட்றது. இது கொய்யா மரம். கொய்யாவில் வந்து பார்த்திங்கன்னா கொய்யாவும் நாங்கள் உடனே வந்து அன்றைய நாள் டேஸ்ட் பண்ணி பார்த்தது தான். எனக்கு கொஞ்சம் மாதுளம் இந்த இது மாதுளம் செடி வச்சுருக்கேன், ஆனால் அதில் வந்து காய்க்கல. அன்னமினா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை வந்து இப்போ டேஸ்ட் பண்ணி உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்ல டேஸ்ட்டு. உடனே மரத்துலேருந்து பழுத்து வர்றது தானே, நல்ல இனிப்புமாக இருந்துச்சு, சாப்பிட டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இப்படி உங்கள் வீட்டில் தோட்டம் செய்கிறீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள். இன்னும் கொஞ்சம் பறிச்சு எடுப்போம்ன்றதுக்காக நான் இன்னும் நிறைய பழங்கள் கொஞ்சம் பறித்து எடுத்தேன். இதே போல் வில்லேஜ் வீடியோக்கள் இனி எங்களோட வீ சேனல்லேருந்து வரும். மறக்காமல் எங்களோட வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் இன்னும் நிறைய வீடியோக்கள் போட ஆயத்தமாக இருக்கிறோம். ஹோம் டூர் வீடியோ எல்லாம் போட இருக்கிறோம். இப்போ பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். விரும்பினா லைக் போடுங்க. இது வந்து கொய்யாவில் வந்து மூணே மூணே கொய்யாக்காய் நின்றுச்சு. மற்ற மரத்தெல்லாம் நான் காட்டலை, கொய்யா மரம் நிறைய நிற்கிது. இன்னொரு வீடியோ வந்து தோட்ட சம்மந்தமான வீடியோவாக தான் இருக்கும். இது வந்து அன்னாசி செடி வந்து எப்படி அன்னாசி பழத்தில் இருந்த அந்த மேல் தலைப்பை உடைச்சி போட்டு நாங்கள் அதை பதியம் வச்சோம். இதுலேயும் கொஞ்சம் வளர்ந்துட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் ஏற்கனவே பதியம் வச்சதில் வந்து அதில் காய் வந்து பழம் வந்து நாங்கள் சாப்பிடுதோம். இப்போ வந்து திருப்பி வச்சதில் தான் அப்படி நிற்கி பழம் வந்ததுக்கு அப்புறம் உங்கள்கிட்ட காட்டுறேன். அடுத்த வீடியோ போடுவேன் அதே சம்மந்தமான வீடியோவால். கொஞ்சம் இந்த பழம் ஆய்வு உண்டு. இதோடு இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்வோம். பாய், நன்றி.